அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு அமரன் சீரீஸ்ல நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ எப்போ எந்த டேட்ல நடந்திருக்கு அப்படின்னா வந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி நடந்திருக்கு. ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது டு பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து இருபது கொஸ்டின், இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல அப்படியே கேட்டது அப்படியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. In August two thousand twenty three Neeraj Chopra made history by winning the dash medals in the men's javelin throw event at the World Athletics Championship held in Budapest, Hungary. August ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹங்கேரியின் புடாபெஸ்டில் நடைபெற்ற தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் நீரஜ் சோப்ரா டேஷ் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு ஆங்கிள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்க நடந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா so FIFA World Cup two thousand twenty டூல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கொஸ்டின் கேட்டு வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஈவெண்ட். ஸோ அது ஒரு வருஷம் முன்னாடியோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ நடந்ததால அதை என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஸோ கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அப்போ வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் எங்க நடந்தது அப்படின்னா வந்து ஸோ ஹங்கேரி புடாபெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை சார்ந்த ஈட்டி எறிதல் வீரர் யார் அப்படின்னா வந்து நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கம் வந்து வென்றிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவர் இதுல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாதனை படைக்கல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாவ்லின் த்ரோ, அதாவது ஈட்டி எறிதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கம் வாங்கினாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மெடல் வின் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஏழு மெடல்ல ஒரே ஒரு தங்கம் யாருது அப்படின்னா வந்து இவருக்கு மட்டும்தான். ஓகேவா? ஸோ அப்போ இவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். ஸோ எந்த மாநிலம் அப்படின்னா வந்து ஹரியானா. இவர் எந்த விளையாட்டோடும் தொடர்புடையவர் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். எந்த விளையாட்டு அப்படின்னா ஜாவ்லின் த்ரோ, ஈட்டி எறிதல்ல தொடர்புடையவர். அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து ஏ தங்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஸோ இது ஒரு ஈஸியான கொஸ்டின், நீங்க படிக்கல அப்படின்னா கூட வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? So in which type of shooting sport do athletics athletes shoot at targets from a distance of ten meters, twenty five meters and fifteen meters? ஓகேங்களா? எந்த வகை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வீரர்கள் பதினைந்து மீட்டர், இருபத்தைந்து மீட்டர் மற்றும் ஐம்பது மீட்டர் தொலைவிலிருந்து இலக்கை சுடுவார்கள் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? துப்பாக்கி சுடுதல் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வில்வித்தை வராது, பயத்லான் அப்படின்றது வராது. ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கீட் ஷூட்டிங் அப்புறமா ரைஃபிள் ஷூட்டிங். இந்த ஸ்கீட் ஷூட்டிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரைஃபிள் ஷூட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மீட்டர், இருபத்தஞ்சு மீட்டர், ஐம்பது மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ சுடுவாங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி ரைஃபிள் ஷூட்டிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following gases when cooled and compressed can change from a gas to a supercritical fluid state? பின்வரும் எந்த வாயுவானது குளிர்விக்கப்பட்டு அழுத்தத்திற்கு உட்படுத்தும் போது வாயு நிலையிலிருந்து மேம்பட்ட பிறழ்நிலை திரவ நிலைக்கு மாறும்? ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாயுவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாயுவை என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கார்பன் டை ஆக்சைடு வாயுவை கூல் பண்றாங்க, அதே மாதிரி கம்ப்ரஸ் பண்றாங்க. ஓகேங்களா? கூல்னா குளிர்வித்தல், குளிர்விச்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ரஸ் பண்ணும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கிரிட்டிக்கல் ஃப்ளூயிடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா வந்து ஸோ மாறிடும். ஓகே, அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ மூணாவது என்னதான் answer? Carbon dioxide. So carbon dioxide மிக மோசமான ஒரு பசுமை இல்ல வாயு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கிரீன் ஹவுஸ் கேஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கார்பன் டை ஆக்சைடு ஓசோன் படலத்தை போய் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய மரங்களை என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஸோ நடணும். ஓகேங்களா? நமக்கு மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் தேவை, மரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவை. அதனால பொல்யூஷன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து மரங்கள் அதிகமாக நட்டோம் அப்படின்னா அந்த கார்பன் டை ஆக்சைடு தொழிற்சாலைகள் வெளியே அனுப்பக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா மரங்களே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ மூணாவது என்ன பார்த்தோம்? Carbon dioxide. Next நாலாவது பாருங்க, இது ஒரு scheme. When Jan Aushadhi train was flagged off by Doctor Uh, Mansukh Mandaviya, Union Minister of Health and Family Welfare and Chemicals and Fertilizers, and Shri Ashwini Vaishnav, Minister for Railways, Communications, Electronics and Information Technology. ஓகேங்களா? ஸோ மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா மற்றும் ரயில்வே தொலைத்தொடர்பு மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஸ்ரீ அஸ்வினி வைஷ்ணவி ஆகியோர் ஜன் ஆஷிதி ரயில் ஆனது எப்போது கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன் ஆஷிதி அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா ஸோ மலிவு விலையில் மருந்துகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கறதுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடங்கி வச்ச ஒரு அமை ஒரு ப்ரோக்ராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜன் ஆஷாதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை ட்ரெயின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜன் ஆஷாதி ட்ரையல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணாங்கன்னா பேரை வச்சாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடங்கி வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், எந்த வருஷமும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து ஜன் ஆஷாதி ரயில்னா என்ன, மலிவு விலை மருந்துகளுக்கு அந்த விளம்பரம். ஓகேங்களா? ஸோ அதை கொடுக்கறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஸோ பாருங்க, article dash of the Indian Constitution gives an extensive original jurisdiction to the Supreme Court in regard to enforcement of fundamental rights. இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு டேஷ் ஆனது அடிப்படை உரிமைகள் அமல்படுத்தப்படுவது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு விரிவான அசல் அதிகார வரம்பை வழங்குகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு பகுதி மூன்றுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? டோட்டலாக வந்து ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு தான் இருக்கு. அந்த ஆறு அடிப்படை உரிமைகள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ கோர்ட்ல போயிட்டு நீங்க வந்து உங்களுக்கு தேவையான அந்த ஒரு அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு மொத்தம் வந்து ஒரு நீதி பேராணைகள் ஐந்து இருக்கு. அந்த ஐந்து வழியில உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா கோர்ட்ல அப்பீல் பண்ணி ஸோ உங்களுக்கான அடிப்படை உரிமையை நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த நீதி பேராணைகளை வழங்குவதற்கான விதி எது அப்படின்னா வந்து முப்பத்தி ரெண்டு. இதே வந்து ஹைகோர்ட் உயர் நீதிமன்றத்துக்கு இந்த நீதி பேராணைகளை வழங்குவதற்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னா வந்து இருநூத்தி இருபத்தி ஆறு. இது ரெண்டுமே ரிப்பீட்டடா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓகேவா? ஸோ பஞ்சாப் கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி முப்பத்தி ரெண்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் கொடுத்திருந்தாங்கன்னா ஆன்சர் என்னது? இருநூத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வந்து நீங்க என்ன பண்ணணும்னா போடணும். அப்ப அஞ்சாவது ஆன்சர் என்னது? டி முப்பத்தி ரெண்டு. உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டில இருந்து எடுத்தாங்க அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, which album earned Ricky Kej his third Grammy award? Ricky கேஜுக்கு மூன்றாவது கிராமி விருது பெற்று தந்த ஆல்பம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிராமி விருது எங்க கொடுக்குறாங்கன்னா அமெரிக்கால கொடுக்குறாங்க. இசையில் கொடுக்கக்கூடிய உலகின் மிக உயர்ந்த விருது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த கிராமி விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எப்படி படங்கள்ல மிக சிறந்த படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய உலகத்தின் உயர்ந்த விருது ஆஸ்கார் அவார்டோ, அந்த மாதிரி இசைக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிராமி அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராமி அவார்டை மூணாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ரிக்கி கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. இந்த ரிக்கி கேஜ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அமெரிக்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்திய வம்சாவளியை கொண்ட அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிக்கி கேஜ். மூணு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமி விருது வாங்கியிருக்காரு. கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிவைன் டைட்ஸ் அப்படின்ற புத்த அந்த ஒரு ஆல்பத்துக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து ஸோ அவர் வந்து கிராமி விருது வாங்கியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? B divine tides. Next ஏழாவது கொஸ்டின் பாருங்க, Saikhom Mirabai Chanu is and dash. ஓகேங்களா? சாய்கோ மீராபாய் சானு ஒரு டேஷ் ஆவார். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ சாய்கோ மீராபாய் சானு வந்து பாத்தீங்கன்னா வந்து மணிப்பூரை சார்ந்தவர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு weight lifter. Okay, Tokyo Olympics two thousand twenty டுவெண்ட்டில so first என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து இந்தியா சார்பில் மெடல் அடிச்சாங்க. என்ன மெடல் அடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸோ சில்வர் மெடல் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சாங்க. ஓகேவா? அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்தியன் வெயிட் லிஃப்டர். இப்போ பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்கும் இவங்க என்ன இருக்காங்க அப்படின்னா வந்து எலெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ என்ன சாதனை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம். ஓகே, அப்ப ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ இந்திய பளு தூக்கும் வீராங்கனை. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, Fatorpa Jatra and Mando festival are related with which of the following states? Fatorpa Jatra மற்றும் மாண்டோ ஆகிய விழாக்கள் எந்த மாநிலத்திற்கு உரித்தானது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த மாநிலம் அப்படின்னா வந்து ஸோ கோவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உரித்தானது. அப்ப எட்டாவது ஆன்சர் என்னது? டி கோவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, who hosted the two thousand eleven O D I cricket world cup? பின்வருபவர்களில் இரண்டாயிரத்தி பதினொன்று கிரிக்கெட் உலக கோப்பையை நடத்திய நாடு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் மூணு நாடும் சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து பார்த்தீங்கன்னா நடத்தினாங்க. இது ப்ரீவியஸ் இயர்ல போன வருஷம் கேட்ட கொஸ்டின் அப்படியே ரிப்பீட் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ இதுல இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படியே கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யார் வந்து ஓடிஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டக்ட் பண்ணாங்க, ஓடிஐ வேர்ல்டு கப் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ இந்தியா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? யாரு? இந்தியா மட்டும் என்ன பண்ணிருப்பாங்கன்னா வந்து ஸோ கண்டக்ட் பண்ணிருப்பாங்க. யார் ஜெயிச்சது அப்படின்னா வந்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க. எத்தனாவது முறை ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து என்னது? டி இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, the government of National Capital Territory of Delhi Amendment Bill two thousand twenty-three establishes the National Capital Civil Services Authority which consists of the Chief Minister, Chief Secretary of Delhi and dash. ஓகேங்களா? The government of National Capital Territory of Delhi மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணானது National Capital Civil Service Authority உருவாக்கியது. இந்த அமைப்பானது முதல்வர் டெல்லியின் தலைமை செயலாளர் மற்றும் டேஸ் ஆகியோரை உள்ளடக்கியது. ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா National Capital Civil Services Authority, அதாவது உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு பேரோட பேர் கொடுத்துட்டாங்க, யார் யார் அந்த பொறுப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுல சிஎம் இருப்பாங்க, சீஃப் செக்ரட்டரி இருப்பாங்க, இன்னொருத்தர் யார் இருப்பாங்க அப்படின்னு அந்த கொஸ்டின் கேட்கறாங்க. யார் அப்படின்னா வந்து Principal Home Secretary of Delhi. ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை செயலாளர். ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். எதுல? இந்த நேஷனல் கேபிட்டல் சிவில் சர்வீஸ் அத்தாரிட்டியில இருப்பாரு. ஓகேவா? அப்ப இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆன்சர் என்னது? ஏ, டெல்லியின் முதன்மை உள்துறை செயலாளர். நெக்ஸ்ட் பதினோராவது கொஸ்டின் பாருங்க. India has an open border with which of the following countries? பின்வரும் எந்த நாட்டுடன் எல்லை கட்டுப்பாடுகள் எதுவும் இன்றி இந்தியா தனது எல்லையை கொண்டுள்ளது? ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஒன்பது நாடுகளுடன் தன்னுடைய எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில வழியாகவும், ஸோ ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீர் வழியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொள்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நேபாளில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து இவங்க நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியா அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில இருபத்தி ரெண்டு மொழிகள்ல இந்த மொழியும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, நேபாள் மொழியும் ஒன்று இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ரூபாய் நோட்டின் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நேபாள் மொழியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த செக்யூரிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னா வந்து நேபாளம் தான் கம்மியா இருக்குது. ஓகேங்களா? ஸோ கட்டுப்பாடுகள் எதுவுமின்றி இந்தியா தனது எல்லை என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ பதினாலாவது ஆன்சர் என்னது? ஏ, நேபாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க, ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின், இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட question. In India the financial year is taken from dash. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் இயர், கேலண்டர் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி ஒண்ணுல தொடங்கி டிசம்பர் முப்பத்தொன்னுல முடியுது. ஓகேங்களா? ஆனா நிதியாண்டு ஃபினான்ஷியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஏப்ரல் ஒன்னாம் தேதி தொடங்கி மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி முடியுது. ஓகேவா? ஸோ ஏப்ரல் ஒன்னாம் தேதி தொடங்கி எப்போ முடியுது? மார்ச் முப்பத்தி ஒன்னு. அப்போ பன்னெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, ஏப்ரல் ஒண்ணுல இருந்து மார்ச் முப்பத்தொன்னு வரை. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பதிமூணாவது பாருங்க. In which state Kudankulam nuclear power plant is establish? Kudankulam அணுமின் நிலையம் எந்த மாநிலத்தில் நிறுவப்பட்டுள்ளது? எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் எங்க இருக்கு அப்படின்றத கேட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ பதிமூணாவது ஆன்சர் என்னது? சி, தமிழ்நாடு. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து ஸோ இந்தியாவில் முதன் முதல்ல தொடங்கப்பட்ட நியூக்ளியர் பவர் பிளான்ட் எது, முதல் அணுமின் நிலையம் எது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது எந்த வருஷம் ஏற்படுத்தினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஏற்படுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது பாருங்க. In which year did Cripps Mission arrive in India? Cripps தூதுக்குழு எந்த ஆண்டு இந்தியாவிற்கு வந்தது? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கிரிப்ஸ் தூதுக்குழு எதற்காக வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் உலக போர் எப்ப ஸ்டார்ட் ஆகும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் அனுமதி இல்லாமலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய ராணுவ வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா போருக்கு ஈடுபடுத்திருப்பாங்க. யாருன்னா ஆங்கிலேயர்கள். அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை ஈடுபடுத்திட்டு இருப்பாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கெல்லாம் கோபம் வந்துடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரசியல் பதவியில் இருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருவாங்க. அதை சமாத சமாளிக்கிறதுக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு எங்களுக்கு போர்ல வந்து ஒத்து ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டொமினியன் ஸ்டேட்டஸ் தரோம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்காக வந்த குழு தான் வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு. ஓகேங்களா? டொமினியன் ஸ்டேட்டஸ்னா ஒன்றும் கிடையாதுங்க, நாம தான் ஆட்சி பண்ணுவோம், ஆனால் நமக்கு மேலே யார் இருப்பாங்க அப்படின்னா வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதுதான் டொமினியன் ஸ்டேட்டஸ். நாங்கள் சுதந்திரம் கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் என்னடா வந்து டொமினியன் ஸ்டேட்டஸ் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி என்ன சொல்லிடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வங்கியில் பின்தேதியிட்டப்பட்ட காசோலை தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு, நாங்கள் சுதந்திரம் கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறேன்றீங்க, அதனால இது செல்லாது அப்படின்ற மாதிரி வந்து போனா வந்து சொல்லியிருப்பார். Cripps mission is a post dated cheque அப்படின்ற மாதிரி வந்து போனா காந்தி கலாய்ச்சி விட்டுருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ இது எப்போ எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வந்துச்சு. அப்போ பதினாலாவது ஆன்சர் என்னது? சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் பதினஞ்சா பாருங்க. So article forty three, the state shall endeavour to promote cottage industries on an individual or cooperative basis in rural areas. It is a directive based on dash principle. சட்டப்பிரிவு நாற்பத்தி மூணு கிராமப்புறங்களில் தனிநபர் அல்லது கூட்டுறவு அடிப்படையில் குடிசை தொழில்களில் ஊக்குவிக்க அரசு முயற்சி செய்யும். இது டேஷ் கோட்பாட்டின் அடிப்படையிலான நெறிமுறைகள் கொள்கையாகும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து காந்திய கொள்கைகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? காந்திய கொள்கைகள். இது வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பின் பகுதி நான்கு அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ஸோ அதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோட்பாடுகள் இருக்கும். சமத்துவ கோட்பாடுகள், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கோட்பாடுகள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாராள அறிவு சார்ந்த கோட்பாடுகள் இருக்கும். அதில் ஆர்டிகல் நாற்பத்தி மூணு எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ காந்திய கொள்கை, இந்த மதுபானத்தை மது குடிக்கக்கூடாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள் வளரணும், விவசாயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு வந்துச்சுனாவே மேக்ஸிமம் ஆன்சர் யார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காந்திய கொள்கை தான். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது? பி காந்திய கொள்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. சென்சஸ் கொடுத்துருக்காங்க. As per census two thousand eleven, India's population was one twenty one point one crore with dash female population. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை நூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கோடியாக இருந்தது. அதில் பெண்களின் மக்கள் தொகையான டேஷை கொண்டிருந்தது. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது சென்சஸ். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திய சென்சஸ் ஆஃபீஸர் யார், கமிஷனர் யாருன்னா சந்திரமௌலி நடத்திருப்பாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டாக இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பிரதிபா பாட்டீல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருப்பாங்க. நாட்டினுடைய பதினஞ்சாவது சென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக நூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆண்களை பாதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், பாதினா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது நாற்பத்தெட்டு புள்ளி ஸோ அஞ்சு சதவீதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் இருப்பாங்க. ஓகேவா? அப்போ பதினாறாவது ஆன்சர் என்னது? பி நாற்பத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம். நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. Which among the following articles of the Indian Constitution deal with right to freedom of religion? இந்திய அரசியலமைப்பின் கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது சமய சுதந்திரத்திற்கான உரிமை பற்றி கூறுகிறது? ஓகேங்களா? சோ எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆர்டிகல் இருபத்தஞ்சுல இருந்து சோ இருபத்தி எட்டு வரைக்கும். ஓகே, சோ அடிப்படை உரிமைகள்ல இருந்து எல்லா வருஷமும் வந்து போனா தொடர்ந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. இதுவும் வந்து போனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஓகேவா? சோ சமய உரிமைகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் கூறியிருக்காங்க. அப்ப பதினெட்டாவது ஆன்சர் என்னது? சி இருபத்தஞ்சு டு இருபத்தி எட்டு. நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க, Dash dance form originates from the southern Indian state of Kerala. ஓகேங்களா? தென்னிந்தியாவின் கேரளா மாநிலத்திலிருந்து டேஷ் நடன வடிவம் உருவானது. ஓகேங்களா? கிளாசிக்கல் டான்ஸ் பாரம்பரிய நடனம் இந்தியாவில் மொத்தம் எட்டு இருக்கு. வட இந்தியாவில் நாலு, தென்னிந்தியாவில் நாலு. ஓகேங்களா? தென்னிந்தியாவில் கேரளாவில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாசிக்கல் டான்ஸ் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா வந்து கதகளி, மோகினி ஆட்டம். இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சீரியஸ் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாவே ஜிகேல குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு டு ஏழு மார்க் வந்து ஈஸியாக அடிச்சலாம். அதுக்கப்புறம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா இன்னும் பதினஞ்சுக்கு கூட அடிச்சலாம். ஓகேங்களா? அப்போ பதினெட்டாவது ஆன்சர் என்னது? டி கதகளி அண்டு மோகினி ஆட்டம். நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க, The oldest Veda is Rigveda composed about dash years ago. மிக பழமையான வேதம் ரிக்வேதமாகும். இது சுமார் டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு தொகுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ வேதங்கள் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். ரிக், யஜூர், சாம், அதர்வண வேதம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிக பழமையானது ரிக்வேதம். இது எந்த காலத்துக்கு முன்னாடி எழுதுனாங்க அப்படின்னா வந்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னது எழுதப்பட்டது. அப்போ பத்தொன்பதாவது ஆன்சர் என்னது? டி மூவாயிரத்தி ஐநூறு. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. So what are the two main forms of protection used to shield domestic industries from foreign competition in an inward looking trade strategy? உள்நோக்கிய வர்த்தக உற்பத்தியில் உத்தியில் வெளிநாட்டு போட்டிகளிலிருந்து உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் இரண்டு முக்கிய பாதுகாப்பு கவசங்கள் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஸோ இப்போ வந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு பொருள் விற்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி வருது அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டேஃப், ஓகேங்களா, டேரிஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ டேரிஃப் அப்படின்னா வந்து வரி செலுத்திட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியாக்குள்ளே வரணும். ஓகேங்களா? இந்த மாதிரி செலுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உள்ளூரில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்படுறாங்க. ஏன்னா உள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வரி வந்து கம்மியாக இருக்கும். வெளியூர்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா ஸோ உள்ளூர் தொழிலதிபர்களை நம்ம காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ அதான் எங்கள் கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, என்னென்ன போடுவாங்க வெளிநாட்டுல இருந்து இந்தியாக்குள்ள வராங்க அப்படின்னா எது போடுவாங்க அப்படின்னா வந்து டேரிஃப்ஸ் அண்ட் குவாட்டாஸ் போடுவாங்க. ஓகேங்களா? அதாவது தீர்வைகள் மற்றும் ஒதுக்கீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போடுவாங்க. அப்போ இருபதாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி டேரிஃப்ஸ் அண்ட் குவாட்டாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு பார்த்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் இதுதான். முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து ஸோ நோட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.